ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, விஜயோட குடோனே வந்து ஃபயர் பண்ண வச்சுட்டாங்க. சொந்த தம்பியே வந்து இவ்வளோ வந்து பழி வாங்குறாங்களே, எங்கேயும் வந்து பார்க்கலைங்க இந்த கதையை வந்து. நான் நான் வந்து பார்த்த வரைக்கும் வந்து அண்ணன் தங்கச்சி அக்கா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருமே வந்து பயங்கர க்ளோஸாக வந்து தம்பிக்கு ஒன்றுன்னா அக்கா வந்து பதறதும், அக்காவுக்கு ஒன்றுன்னா தம்பி வந்து பதறதும், அந்த மாதிரி வந்து நிறைய வந்து பார்த்துருக்கேன். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ஆப்போசிட்டாக அப்படியே வந்து ராஜேஸ்வரி வந்து சொந்த தம்பியை, கூட பிறந்த தம்பி, உயிருக்கு உயிரான தம்பி அப்படின்னு சொல்லிட்டு வந்து எத்தனை தம்பி போட்டாங்க, அத்தனை தம்பிக்கும் வந்து இப்போ வந்து அடியோடு வந்து ஆப்பு வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு வந்து நினைக்கும் போது கண்டிப்பாக வந்து என் கண்ணே வந்து கலங்குது, என் அடி நெஞ்சே வந்து குலுங்குதுங்க. அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு வந்து நான் வந்து சொல்லி சொல்ல போகிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து சொந்த தம்பியோட குடோனையே வந்து ஃபயர் பண்ண வச்சுட்டாங்க. குடோன் வந்து ஃபயர் பண்ண வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆஃபீஸில் அவருடைய மரியாதையை வந்து ஸ்பாயில் பண்ண வைக்கிறாங்க. எல்லாத்தையுமே வந்து ஒட்டுமொத்த விஷயத்தையும் வந்து அந்த இடத்துல வந்து காலி பண்ணுறாங்க. விஜயோட இமேஜை வந்து காலி பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து யாராச்சும் வந்து இன்வெஸ்டருங்க வந்து அந்த கம்பெனி மேலே வந்து இன்வெஸ்ட் பண்ணு பண்ணுவாங்களா? கண்டிப்பாக வந்து எல்லாருமே வந்து யோசிப்பாங்க. எவ்வளோ பெரிய நம்பிக்கையான ஆளாக இருந்தாலுமே வந்து சரி, ஆனால் யோசிக்கிறதுக்கு வந்து தயங்கவே வந்து மாட்டாங்க. கண்டிப்பாக வந்து எல்லாருமே வந்து யோ யோசிப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு யோசனையை வந்து கொடுத்தது வந்து யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ராஜேஸ்வரி. ராஜேஸ்வரினாலே வந்து சும்மா வந்து கதி கலங்கணும் அப்படின்ற பேரை வந்து உருவாக்கிட்டாங்க அவங்க. அப்படி வந்து உருவாக்குனதும் எந்த என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து எல்லாருமே வந்து தலைகுறைவாக வந்து போயிடுச்சுங்க எல்லாருக்குமே. எப்படி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்டர் வந்து வராங்க, வீட்டுக்கே வந்து வந்துடுறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து அந்த குடோன் வந்து ஃபயர் ஆச்சுல, அதை வந்து யார் வந்து ஃபயர் பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து அந்த மேனேஜர் தான். மேனேஜர் வந்து பண்ணாத வேலையே இல்லை. ஏன்டா விஜய் கிட்ட வந்து எவ்வளோ வந்து வாங்கி தின்னுருப்ப, அதெல்லாம் வந்து மறந்துட்டு இப்போ வந்து மேனேஜர் வந்து எல்லாத்தையுமே வந்து பண்ணுறதுக்கு வந்து ஆரம்பிச்சிட்டாருங்க. இவர் வந்து பண்ணுற விஷயத்தினால வந்து விஜயோட வாழ்க்கையே வந்து ஒட்டுமொத்தமாக வந்து காலியாகும். அதுக்கப்புறம் விஜயோட வாழ்க்கை வந்து காலியாச்சுன்னா உன்னுடைய வாழ்க்கையும் வந்து காலியாகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொஞ்சம் கூட வந்து யோசிக்காமல் வந்து இந்த வேலையை வந்து இன்வெஸ்டர் அந்த மேனேஜர் வந்து பண்ணுறாருன்னா கண்டிப்பாக வந்து அவருக்கு வந்து தக்க பதிலடி வந்து விஜய் வந்து கொடுத்தாகணும், இல்லைன்னா மல்லி வந்து கொடுத்தாகணும். மல்லி அப்போக்கே வந்து சரியான கேள்வியை வந்து கேட்டாங்க. சார் இங்கே வந்து நான் வந்து எதுவும் கொடுக்கல, ஆஃபீஸில் ஏதாச்சும் வந்து குடிச்சாரா அப்படின்னு சொல்லி வந்து கேட்கும்போது கண்டிப்பாக வந்து இங்கேருந்து வந்து ஆஃபீஸில் வந்து வீட்டிலேருந்து ஆஃபீஸ்க்கு வந்து போகிற வரைக்குமே வந்து ஒன்றுமே ஆகாத ஆள் ஆஃபீஸில் போயிட்டு வந்து சைலண்ட்டாக வந்து இருந்தார். அந்த காஃபி குடித்ததுக்கு அப்புறம் தான் வந்து அவருக்கு வந்து அந்த நிலமை வந்து ஆச்சு அப்படின்னா டாக்டரும் வந்து சொல்லி சொன்னார், சாப்பிட்டு பத்து ச பத்து நிமிஷத்துலேயே வந்து இந்த மாற்றம் வந்து உண்டாயிருக்குன்னா அது வந்து ஃபுட்னால தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்ததும் உடனே வந்து அந்த பத்து நிமிஷத்தை வந்து பார்க்குறாங்க. அந்த பத்து நிமிஷத்தை வந்து பார்க்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அப்போ ஆஃபீஸில் தான் வந்து காஃபி வந்து குடிச்சிருக்காரு. அந்த காஃபியில் தான் வந்து ஏதோ ஒரு பிரச்சனை வந்து உண்டாகியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம டாக்டர் வந்து சொல்லி சொன்னதும் இவங்க எல்லாருமே வந்து பித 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 பிதன்னு வந்து முழிக்கிறாங்க. கண்டிப்பாக வந்து இந்த மேனேஜர் வந்து உளறுவாய் உளறிட்டானே, இப்போ வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியலையே, அதை எப்படியாச்சும் வந்து சமாளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராஜேஸ்வரியும் வந்து சமாளிச்சிடுறாங்க. சரி எப்படினாலையும் வந்து சமாளிங்க, எப்படியாச்சும் ஒன்று வந்து பண்ணி தொலைங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்வெஸ்டர் எல்லாருமே வந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்தவங்க கிட்ட வந்து எப்படி வந்து நம்ம வந்து பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஏன்னா ஆஃபீஸ்லேயே வந்து விஜய் வந்து பயங்கரமாக வந்து கழுத்தெல்லாம் பிடிச்சி அதுக்கப்புறம் வந்து டே டூயின்னு எல்லாம் வந்து பண்ணிவிட்டார் அந்த இடத்துல. இப்போ வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஆனால் வந்து வீட்டுக்கு வந்தவங்க கிட்ட வந்து ஒரு வார்த்தை கூட வந்து அந்த இந்த இன்வெஸ்டருங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கை கொடுத்து கூட வந்து பேசுகிறதுக்கு வந்து யோசிக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து யோசிக்கிற இடத்துல வந்து விஜய் வந்து இருந்திருக்காரு, இப்போ வந்து மாறி இருக்காரு அப்படின்னா எவ்வளோ பெரிய மாற்றத்தை வந்து ராஜேஸ்வரி வந்து உண்டாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கே வந்து தெரிய வந்திருக்குங்க. அவ்வளோ பெரிய மாற்றத்தை வந்து உண்டாக்கியிருக்காங்கன்னா அவங்க வந்து சாதாரணமான ஆள் இல்லை. ராஜேஸ்வரி கண்டிப்பாக வந்து ஒட்டுமொத்த சொத்தையும் வந்து விஜய் கிட்ட இருந்து வந்து பிடுங்கிக்கிட்டு தான் வந்து இந்த வீட்டை விட்டே வந்து வெளியே போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தள்ள தெளிவாக வந்து தெரிஞ்சு போச்சுங்க. அதனால் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து இதனால் விஜயோட ஒட்டுமொத்த வாழ்க்கையும் வந்து ஸ்பாயிலாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கு ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்குங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் விஜய் வந்து என்ன நடவடிக்கை எடுக்க போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.